சிந்துபாத்தின் இரண்டாவது கடல் பயணத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நான் போடுற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு பௌர்ணமி தினத்துல சிந்துபாத் தனது உல்லாசமான அடுத்த கட்ட பயணத்தை தொடங்கினாரு. சிந்துபாத்து கூட வேலை செஞ்ச 100 பேர் துணைக்கு போனாங்க. அவங்களுக்கும் கூட எந்த குறையும் இல்லாம சிந்துபாத் பாத்துக்கிட்டாரு. கப்பல்ல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா தான் இருந்தது. சுமார் 40 நாட்கள் சிந்துபாத் பல நாடுகளுக்கு கப்பல் பயணத்தின் மூலம் போனாரு. அதன் மூலம் பல அனுபவங்களையும் பெற்றார். பாடிய வாயும் ஓடிய காலும் சும்மா இருக்காது என்பார்களே, அது போலதான் சிந்துபாத்தின் நிலையும். ஒவ்வொரு நாட்டிலும் உல்லாச பயணத்தை மேற்கொள்ள சென்று இருந்தாலும் அந்த நாடுகள்ல கிடைக்கும் பொருட்களை வாங்கி அது அரிதாக கிடைக்கும் நாடுகளுக்கு சென்று வியாபாரம் செஞ்சு அதன் மூலம் தனது வழிச்செலவுக்கான பொருட்களை வேண்டி மட்டும் சம்பாதிச்சுக்கிட்டாரு. இதனால சிந்துபாத்தின் கரங்கள்ல சற்று அதிகமாகவே பணம் தவழ்ந்துச்சு. இதனால தன்னோட வந்தவங்களையும் தேவையான உடனுக்குடன் தேவைகளையும் நிறைவேற்றினாரு. இப்படியா சிந்துபாத்தின் பயணம் அவரது சொகுசு கப்பல்ல எந்தவித குறையும் இல்லாம தான் நடந்து வந்தது. ஆனா வாழ்க்கைன்றது எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது அல்லவா? அப்படித்தான் ஒரு நாள் சிந்துபாத்தின் உல்லாச கப்பல் யாழ் தீவை நெருங்கும் போது கொந்தளிப்பால கப்பல் சிக்கி சின்ன பின்னமாகி போனது. சிந்துபாத் உள்பட கப்பல்ல இருந்த அவரது வேலையாட்கள் அனைவரும் கடல்ல விழுந்து தத்தளிச்சாங்க. கடல் அலைகள்ல சிலரை இழுத்து சென்று பாறைகள்ல கொண்டு போய் மோதியது. அதுல பல பேர் இறந்தாங்க. வெறும் 40 பேர் மட்டுமே யாழித்தீவை அடைஞ்சி கரையேறினாங்க. அவங்கள சிந்துபாத்தும் ஒருவர். யாழித்தீவுல எண்ணற்ற கொடிய வனவிலங்குகள் நடமாடி வந்துச்சு. ஆனாலும் அந்த தீவு மிகவும் செழிப்பா இருந்துச்சு. பழங்கள் நிறைந்த எண்ணற்ற மரங்களை கொண்டு அந்த தீவு காணப்பட்டுச்சு. ஆறுகளுக்கும் பஞ்சம் இல்ல. அந்த மரங்கள்ல இருந்த பழங்களை பறித்து தின்று சிந்துபாத்தும் அவனோட வந்தவர்களும் பசி ஆறினாங்க. இரவு நேரம் வந்துச்சு. குளிர் அனைவரையும் வாட்டி எடுத்தது. குளிரை போக்கிக் கொள்ள அங்கிருந்த சுள்ளிகளை பொறுக்கி கொண்டு வந்து தீ மூட்டினாங்க. இதனால சற்றே இதமடைந்தனர். இரவு வர பேசிக்கிட்டு இருந்தவங்க ஒருவர் பின் ஒருவராக கண்ணசர தொடங்கினாங்க. அப்போது பூமி குலுங்கியது. அந்த அதிர்ச்சியை உணர்ந்து எழுந்தவர்கள் வானம் உயர நின்று இருந்த ஒரு அரக்கனை பார்த்தாங்க. அவன் கருமை நிறம் கொண்டு காணப்பட்டான். முதல்ல சிந்துபாத்தை தான் அந்த அரக்கன் பிடித்தான். அரக்கனின் கரங்களில் மாட்டிக்கொண்டு சிந்துபாத் உயிருக்காக போராடி கொண்டு இருந்த சமயம் சிந்துபாத்தின் விசுவாசம் நிறைந்த ஊழியர்கள் அந்த அரக்கன் மீது ஓரளவு பெரிய பெரிய கற்களை தேர்ந்தெடுத்து வீசினாங்க. ஆனா அது அனைத்தும் அந்த அரக்கனுக்கு எம்மாத்திரம். ஆனாலும் எரிச்சல் அடைந்த அந்த அரக்கன் சிந்துபாத்தை தூக்கி எறிஞ்சிட்டு மத்தவங்களை கபலீகரம் செய்த தொடங்கினான். மயக்கமடைந்த நிலையிலிருந்த சிந்துபாத்துக்கு விதி துணை நிற்க அவன் அடர்ந்த புல்வெளிகள் நிறைந்த புதரில் போய் விழுந்தான். ஆனா அவனுடன் வந்தவர்கள்ல சிலர் அரக்கனின் கால்களால் மிதிப்பட்டும் இன்னும் பலர் அரக்கனின் பற்கள்ல அறைபட்டும் மடிந்து போயினர். இப்படியா பல நாட்கள் மிகுந்த பசியிலிருந்த அரக்கன் அன்றைய தினம் நன்றாக மனித மாமிசத்தை உண்டு கழித்தான். பிறகு தனது இருப்பிடமான ஒரு குகைக்குள்ள சென்றான். மறுநாள் காலை விடிஞ்சது. மெல்ல மயக்கத்திலிருந்து தெளிந்த சிந்துபாத் ஆங்காங்கே சிதறி கிடந்த தனது வேலையாட்களின் பிணத்தை கண்டு அதிர்ந்தான். இவை அனைத்துமே அந்த அரக்கனின் வேலைதான் என்பதை உணர்ந்தான். தன்னை நம்பி வந்தவர்களை தன்னால் காப்பாற்ற முடியாமல் போய்விட்டதே என்று நினைத்து அழுதான். அன்றைய தினம் உணவை தவிர்த்தான். இரவு வரை அழுது கொண்டே இருந்தான். அதனால் அவனது முகம் வாடியது, நா வறண்டது. அவனது நிலை கண்டு பரிதாபமடைந்த அந்த வனத்தின் தேவதை அவனுக்கு முன்னால் தோன்றினாள். திடீரென்று தனக்கு முன்னால் 1000 சூரிய ஒளி தோன்றியது போல ஒரு அழகு நங்கை தோன்றியதைக் கண்டு முதலில் அச்சம் கொண்டான் சிந்துபாத். எனினும் தேவதை போன்ற அந்த பெண்ணால் தனக்கு எந்த தீங்கும் நேராது என்பதை அவன் மனம் நம்பியதால் அந்த வன தேவதையிடம் அவளை பற்றிய அறிமுகத்தை கேட்டான். அந்த வன தேவதையும் அவளை பற்றி கூறி சிந்துபாத் அழுததன் காரணத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். அதோட அந்த அரக்கனோட உயிர் ரகசியத்தை பத்தியும் கூற தொடங்கினான்.
உனது சகாக்களோட உயிரை பறித்ததா கூறினாயோ அந்த அரக்கன் மிகவும் கொடியவன். அவன் பல நூற்றாண்டுகளா இந்த வனத்துல உள்ள மிருகங்களை கொஞ்சம் தின்று வந்திருக்கிறான். அவனது அட்டகாசத்தால இந்த வனத்தினோட அழகே சிதஞ்சு வருது. ஆனா நீ நினைச்சா அந்த அரக்கனை உன்னால கொல்ல முடியும். காரணம், நீ இறைவனின் அருள் பெற்றவன். நீ இறைவனின் அருள் பெற்றவன் என்பதற்கு உனது வலது கையில் இருக்கிற மூன்றாம் பிறை நட்சத்திரத்துடன் கூடிய மச்சமே சாட்சி. ஆனாலும் அந்த அரக்கனை சாதாரணமா கொல்ல முடியாது. நீ நேரா நான் காட்டும் பாதையில நடந்து போனா யாழி குகை தென்படும். அதுதான் அந்த அரக்கனோட இருப்பிடம். அந்த யாழி குகையில தெற்கே இன்னொரு குகையும் இருக்கும். அதற்குள்ள போனா ஒரு புனித வாளை நீ பாப்ப. அந்த வாள் 5 உலோகங்களால் செய்யப்பட்ட அதிசக்தி வாய்ந்த வாள். பல நூற்றாண்டுகளாக உனக்காக அது அங்கு வைக்கப்பட்டு 5 தலைநாகத்தால் பத்திரமா பாதுகாக்கப்பட்டு வருது. அந்த வாளை நீ இலக்கை நோக்கி வீசினால் அது அந்த இலக்கை அழித்து மீண்டும் உன்னிடமே வந்து சேர்ந்துவிடும். அந்த வாளை கொண்டுதான் இந்த அரக்கனை கொல்ல இயலும். இதோ இந்த மோதிரத்தை வச்சுக்கோ. இது உனக்கான எனது பரிசு. இது உனது கையில இருந்தா இந்த வனத்துல இருக்கும் எந்த ஜீவராசியாலும் உனக்கு ஆபத்து வராது. அது மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற பறவைகள், விலங்குகள் போன்ற ஏனைய உயிரினங்களும் தங்களுக்குள்ள என்ன பேசிக்குது அப்படின்றதையும் நீ அறிந்துப்ப. அதோட இந்த மோதிரத்தை உரச நான் உனக்கு முன்னால வந்து வேண்டிய ஆலோசனைகளை உனக்கு சொல்லுவேன். சென்று வா மகனே, வென்று வா என்று ஆசீர்வாதம் கூறி அனுப்பினாள் வனதேவதை. வனதேவியின் ஆசீர்வாதத்தை மோதிரத்தின் வாயிலாக பெற்ற சிந்துபாத் கம்பீரமாக அவள் திருவாய் மலர்ந்த அந்த குகையை நோக்கி வீர வாளை பெற வீர நடை போட்டு சென்றான். குகையின் வாயிலை மூடியிருந்த பாறையை மிகவும் சிரமப்பட்டு நகர்த்தினான். உள்ளே எண்ணற்ற விஷப்பாம்புகள் காணப்பட்டன. ஆனால் வனதேவி கொடுத்த மோதிரம் சிந்துபாத்தின் விரல்களில் மின்னிக் கொண்டிருந்ததால் அவைகள் அவனை தீண்டுவதற்கு அஞ்சி ஓடி ஒளிந்தன. எந்தவித எதிர்ப்புமே இல்லாமல் சிந்துபாத் வாள் இருக்கும் இடத்தை அடைந்தான். அந்த வாளை ஒரு 5 தலை நாகம் அதன் மீது தனது உடலை பரப்பியபடி பாதுகாத்து வந்தது. சிந்துபாத்தை கண்டதும் இவனே இந்த அற்புத வாளின் சொந்தக்காரன் என்பதை உணர்ந்தது. அதுவாகவே அந்த வாளை விட்டு அகன்றது. சிந்துபாத் அந்த வாளை கையில் எடுத்துக்கொண்டான். அந்த வாளின் கணம் அவனை பிரமிக்க வைத்தது. குகையை விட்டு வெளியல்ல வந்த சிந்துபாத் தனக்கு அடுத்த கட்ட வேலையா யாழி குகையின் வாயில அடைந்தான். அரக்கன் உள்ளேதான் இருக்கிறான் அப்படின்றத அந்த அரக்கனின் குரட்டை சத்தமே காட்டி கொடுத்துச்சு. தனது சகாக்களின் கொடூரமான மரணத்தை சற்றே நினைத்து பார்த்த சிந்துபாத்தின் உள்ளம் குமுறுச்சு. அதனால அவனது கண்கள் சிவந்தது. அந்த கோபத்துடனேயே குகைக்குள் சென்று சிந்துபாத் தனது கையில் இருந்த அற்புத வாளை கொண்டு அரக்கனின் கழுத்தை வெட்டினான். ரத்தம் வெள்ளமாக பாய அந்த இடத்திலேயே அந்த அரக்கன் அலறி துடித்து மாண்டு போனான். பிறகு அந்த அரக்கனின் தலையை கொண்டு வந்து வனதேவதைக்கு அர்ப்பணம் செய்தான் சிந்துபாத். வனதேவியும் கொடியவன் இறந்ததால் மகனம் மகிழ்ந்தாள். அத்துடன் அந்த தீவை விட்டு செல்லும் வழியை சிந்துபாத் வேண்ட அவனுக்கு அதனை காண்பித்து கொடுத்தாள். வனதேவி சொன்ன மாதிரியே சிந்துபாத் வனதேவி கூறியபடி காய்ந்த சுள்ளிகளை பொறுக்கியபடி நடந்து போனா. வனதேவி குறிப்பிட்ட அதே நேரத்திலேயே சிந்துபாத் கடற்கரையை அடைந்து இருந்தான். அப்போது சூரியன் அஸ்தமிக்க தொடங்கி இருந்துச்சு. ஆனாலும் இருள் அந்த காட்டை முழுசா ஆக்கிரமிக்கல. ஓரளவு வெளிச்சத்துல சிந்துபாத் தான் கொண்டு வந்த கணிசமான சுள்ளிகளை பக்குவமா பத்த வச்சான். அதுல இருந்த அதிக அளவுல புகை வெளிப்பட்டது. அதே சமயத்துல சற்று தொலைவுல ஒரு கப்பல் வருவதையும் பார்த்தான். அருகில் இருந்த அடர்த்தியான மரங்களின் கிளைகளை வேகமா ஆட்டியபடி கூக்குரலிட்டு அழைத்தான். அந்த கப்பல்ல இருந்த தலைவன் சிந்துபாத்தின் கூக்குரலை கேட்டு அந்த இடம் நோக்கி கப்பலை திருப்பினான். அதோட தூரத்தில் புகையையும் அருகில் நிராதவராக ஒரு மனிதன் நிற்பதையும் கண்டு இரக்கம் கொண்டு கப்பலை அந்த தீவை நோக்கி மிக வேகமா செலுத்தினான்.
கப்பலும் தீவின் கப்பல்ல இருந்த மற்றவர்கள் உதவ அவன் தான் கொண்டு வந்த வாளுடன் கப்பலில் பத்திரமா ஏறிக்கிட்டான். உடனே அந்த கப்பல் புறப்பட்டுச்சு. கப்பல்ல உள்ள அனைவரும் சிந்துபாத்தின் கதையை கேட்டு ஆச்சரியம் அடைந்தார்கள். இருந்தாலும் அந்த தீவுல அப்படி ஒரு அரக்கன் இருப்பதை பத்தி ஏற்கனவே அவங்க கேள்விப்பட்டிருந்ததால சிந்துபாத் கூறியது உண்மைதான் அப்படின்னு நம்பினாங்க எல்லாரும். ஓர் இரவு ஒரு பகல் என சிந்துபாத் அந்த கப்பல்ல அவங்க கூடயே தங்கி மகிழ்ந்தான். பிறகு அவர்களின் கப்பல் யுரேசியா என்னும் இடத்தை அடைந்தது. அதுதான் பயணிகளோட சொந்த தீவு. கப்பலின் தலைவன் தனது தீவில் இறங்கிய உடனேயே முதல் வேலையா சிந்துபாத்தை அவனது அரசரான ஷா அப்பாஸிடம் கொண்டு சென்று அறிமுகம் செய்து வச்சான். அதோட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அரசர்கிட்ட மறக்காம கூறி முடிச்சான். சிந்துபாத்தின் கதையை கேட்ட அரசர் மிகவும் ஆச்சரியம் அடைஞ்சாரு. இப்படியெல்லாம் கூட இந்த உலகத்துல ஆச்சரியங்கள் உண்டா என்று எண்ணி வியந்தார். எனினும் சிந்துபாத்தின் கதைகளுக்கு அவனது கையில் இருந்த வீரவாளே ஒரு சாட்சியா இருந்ததனால அரசரால அவன் கூறுவதை நம்பாம இருக்கவும் முடியல. பிறகு சிந்துபாத்தை கௌரவிச்சு அரசர் ஷா அப்பாஸ் அவனுக்கு ஆசனம் கொடுக்க அமர செய்தார். சிந்துபாத்தை பார்த்த மாத்திரத்திலேயே ஷா அப்பாஸுக்கு அவனை மிகவும் ரொம்ப பிடிச்சிடுச்சு. அதனால தனது அரண்மனையிலேயே அவனை தங்க வச்சு தனது அந்தரங்க செயலாளராக நியமிச்சு கொண்டாரு. சிந்துபாத்தோ அரசர் கொடுத்த பொறுப்புகளை நல்ல முறையில கவனித்து வந்தான். அதனால சிந்துபாத் மீது அரசருக்கு இருந்த மதிப்பு கூடுச்சு. எனவே அனைத்து முக்கிய பொறுப்புகளுமே சிந்துபாத்திடம் தான் ஒப்படைக்கப்பட்டது. ராஜாங்க விஷயமா சிந்துபாத் அடிக்கடி வெளியில செல்ல வேண்டியும் இருந்துச்சு. அந்த ஊர் மக்கள் அனைவருக்குமே சிந்துபாத்தை பிடிச்சு போயிடுச்சு. அவர்கள் அனைவரும் சிந்துபாத்தை தன்னோட வீட்டு பிள்ளையாகவே நினைக்க தொடங்கினாங்க. சிந்துபாத்தோ மக்களின் உள்ள கருத்தையும் அவர்களது தேவைகளையும் உடனுக்குடன் அறிஞ்சு அதனை அரசர் மூலமாகவே நிறைவேற்றி கொடுத்தான். அதனால மக்களின் மனதுல நீங்காத இடம் பெற்றான். பெண்கள் உட்பட அங்குள்ள மக்கள் அனைவருமே குதிரை சவாரியில திறந்து விளங்கினார்கள். மலைகள் மற்றும் காடுகள் நிறைந்து காணப்பட்ட அந்த வளமான பகுதியில் அனைவருக்குமே குதிரைகள் தான் முக்கியம் போக்குவரத்து சாதனமாக விளங்கியது. எனினும் அங்கு உள்ள மக்கள் யாருமே சேனத்தை உபயோகிக்காமல் குதிரை மீது பயணம் செய்து வந்தனர். இதனை கவனித்தான் சிந்துபாத். சிந்துபாத் மன்னர்கிட்ட பேசிட்டு இருந்த சமயத்துல, பிரபுவே, தாங்கள் குதிரையில் சவாரி செய்யும் சமயத்தில் சேனத்தை உபயோகித்தால் நலமா இருக்கும். சவாரி செய்வதற்கு தங்களுக்கு இலகுவாகவும் இருக்கும். அப்படி இருக்க தாங்கள் ஏன் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு கேட்டான். சேனத்தை பற்றி எதுவுமே தெரியாத மன்னர் உண்மையில் சிந்துபாத் சொன்னதை கேட்டு வியந்தவராக அதனை பற்றி விவரமாக கூற கேட்டுக் கொண்டார். உடனே சிந்துபாத் அது பற்றி விவரமாக மன்னருக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அதனை கேட்ட மன்னர், சிந்துபாத், அந்த சேனம் எங்கே கிடைக்கும் என்று கேட்டார். நானே ஒரு சேனத்தை தயாரித்து தருகிறேன். தாங்கள் அதனை தங்கள் குதிரையின் மீது போர்த்தி சவாரி செய்தால் அதன் அருமையை தெரிந்து கொள்ளலாம் என்று மறுமொழி கூறி மன்னரின் அனுமதியுடன் சேனத்தை தயாரிக்கும் முறையில் ஈடுபட்டான் சிந்துபாத். இது போன்ற பல புதிய கருத்துக்களையும் புதிய உதவிகளையும் மன்னருக்கு சிந்துபாத் செய்து கொடுத்தான். இந்த சேனத்தை பெரிய பெரிய பிரபுக்களும் சிந்துபாத்திடம் கேட்டு பெற்றனர். அது மட்டும் இல்லாம அந்த ஊர்ல இருந்த தொழில் இல்லாத இளைஞர்களுக்கும் சிந்துபாத் இந்த தொழிலை கற்றுக் கொடுத்தான். இதை கண்ட பல அரச குருக்களுக்கு மிகப்பெரிய பொறாமையா இருந்துச்சு. அந்த ஊர்ல மதிப்பு கிடைச்சது. சிந்துபாத் எது கேட்டாலும் அந்த ஊர்ல இல்லைன்னு சொல்லாம மக்கள் கொடுக்க தொடங்கினாங்க. அரசு அதிகாரிகள் மூலமாகவும் சிந்துபாத் பல சலுகைகள் கிடைத்தது. ஆனாலும் ஒருவன் நன்றாக வளர்ந்து வந்தா ஒரு சிலருக்கு பிடிக்காது என்பார்கள். அந்த வகையில் சிந்துபாத்தையும் உயர்குடி பிரபுக்களை கொண்ட ஒரு கூட்டம் வெறுத்தது. அவனது வளர்ச்சியை பார்த்து பொறுக்க முடியாமல் பொறாமை தீயில் வந்தனர்.
எங்கிருந்தோ இருந்து வந்து நம்ம ஊர்ல இவன் கொடிகட்டி புகழுடன் இருக்கிறானே, நம்மளை விட மக்கள் இவனை மதிக்கிறாங்களே என்று பொறுமை தள்ளியது அந்த கூட்டம். இது சிந்துபாத்துக்கும் தெரியும். ஆனாலும் அதை பத்தி அவன் கவலை கொள்ளாம பெருந்தன்மையுடன் நடந்து கொண்டான். பொறாமை கொண்ட அந்த கூட்டம் மன்னர் கிட்ட சிந்துபாத்தை பற்றி தவறா கூறியது. ஆனா சிந்துபாத் மீது பெரிய அளவுல மதிப்பு வகித்த இருந்த மன்னர் அதை பற்றி எல்லாம் காதுல வாங்கவே இல்லை. இப்படியே சில காலம் போனது. ஒரு நாள் மன்னர் சிந்துபாத்து கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அப்போ அவர் சிந்துபாத்து கிட்ட, எங்கள நீயும் ஒருவனா ஆகிவிட்டாய், இனி நீ எங்களுடன் தான் இருக்க வேண்டும். அதற்கு ஏற்றாற் போல நான் ஒரு திட்டத்தை வச்சிருக்கேன், அதுக்கு நீயும் சரி சொல்லுவன்னு நம்புறேன்னு சொன்னாரு. மன்னர் கூறியதை கேட்ட சிந்துபாத் குழம்பி போனான். மன்னர் என்ன திட்டத்தை வச்சிருக்கிறாரோ தெரியலையே, சரி நாமே கேட்டு விடலாம் என்று சிந்தியவனாய் மன்னரிடம், அரசே, தங்களது திட்டம் எதுவானாலும் அது நிச்சயம் எனக்கு நன்மையை தான் செய்யும். அதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனினும் அந்த திட்டத்தை அறிந்து கொள்ள நான் ஆவலாக உள்ளேன் என்றான். சிந்துபாத் மேற்கண்டவாறு சொன்னதை கேட்ட மன்னர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். புன்னகைத்த முகத்துடன், சிந்துபாத், உனக்கு என் மீது எவ்வளவு நம்பிக்கை! நிச்சயம் உனது நம்பிக்கை வீண் போகாது. நீ சொல்வது உண்மைதான். நல்லதொரு திட்டத்தை தான் நான் உனக்காக வைத்துள்ளேன். எத்தனை காலம்தான் நீயும் தனியாக இருப்பாய்? உனக்கும் ஒரு துணை வேண்டாமா? அந்த துணை உன்னைப் போலவே ஒரு புத்திசாலி பெண்ணாக இருந்தால், அதிலும் அவள் உனது மனைவியாயிருந்தால். ஆம், சிந்துபாத் தந்தையின் ஸ்தானத்தில் இருந்து உனக்கு நான் திருமணத்தை நடத்த ஆசை கொண்டு உள்ளேன். வெளிப்படையாகவே கேட்கிறேன், எனது மகள் ஃபாத்திமாவை நீ திருமணம் செய்து கொள்ள தயாரா? அவளும் உன்னை மனதார விரும்புகிறாள் என்றான். மன்னரே இவ்வாறு கேட்ட மாத்திரத்தில் சிந்துபாத்துக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. அதே சமயத்தில் மன்னர் கூறியதை ஏனோ அவனால் மறுக்கவும் முடியவில்லை. சில மணி நேர யோசனைக்கு பிறகு அவன் இதற்கு சம்மதம் தெரிவித்தான். சிந்துபாத்தின் சம்மதத்தை கேட்ட மன்னர் மகிழ்ந்தார். ஆனால் மறுபுறம் பொறாமை தீயில் ஏற்கனவே வெந்து கொண்டிருந்த பிரபுக்கள் சிலர் மன்னரின் முடிவை கேட்டு மேலும் வெந்து நொந்தார்கள். ஆனால் அரசர் தனது பெண்ணை சிந்துபாத்துக்கு தர தீர்மானித்தே விட்டார். ஒரு நல்ல நாளில் சிந்துபாத் பாத்திமா திருமணம் நடந்தேறியது. அதில் ஊரே கலந்து கொண்டு தம்பதியர் இருவரையும் வாழ்த்தி மகிழ்ந்தது. பாத்திமாவுடனான சிந்துபாத்தின் மன வாழ்க்கை மிகவும் திருப்திகரமாக இருந்தது. அரசனின் மகளாகவே பாத்திமா இருந்தாலும் அவளிடம் சிறிது கூட தான் என்ற அகந்தை எல்லாம் இல்லை. சந்தோஷமாக சிந்துபாத்துக்கு வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் செய்தாள். சிந்துபாத்தும் பாத்திமாவை மிகவும் நேசித்தார். அவளை எப்படியாவது நேரம் பார்த்து மன்னரின் அனுமதியுடன் பாக்தாத்துக்கு தன்னுடன் அழைத்து சென்று விட வேண்டும் என்பதில் சிந்துபாத் சித்தமாக இருந்தாலும் அதை பற்றி ஏனோ அவர் மனைவியிடம் கூட கூறவில்லை. காலம் வரட்டும் என்று காத்துக் கொண்டிருந்தார். ஆனால் காலம்தான் உருண்டு ஓடியதை தவிர அதற்கான சந்தர்ப்பத்தை சிந்துபாத்துக்கு அது கடைசி வரையில் கொடுக்கவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு நாள் அந்த ஊரில் இருந்த பிரபுக்களின் ஒருவர் சிந்துபாத்தின் நெருங்கிய நண்பருமான அப்சலின் மனைவி ஈரா இறந்து போனார். தனது அந்த நல்ல நண்பரின் மனைவி இறந்து போனதை அடுத்து சிந்துபாத் பெரிதும் வேதனையடைந்தார். அத்துடன் அப்சலின் வீட்டிற்கு சென்று அவனுக்கு ஆறுதலும் அளித்தார். அங்கு வந்திருந்த தனது நண்பர்கள் பலருடன் பேசிக் கொண்டிருந்த சிந்துபாத்துக்கு அப்போதுதான் அந்த நாட்டில் இருந்த ஒரு வழக்கம் தெரிய வந்தது. அதாவது அந்த வழக்கம் அந்த நாட்டில் பல தலைமுறைகளையும் தாண்டி இருந்து வரும் பழக்கம். அது யாதெனில், பெண்களுக்கு முன்னுரிமை தரும் அந்த நாட்டில் ஒருவேளை கணவனுக்கு முன்னால் மனைவி இறந்துவிட்டாள் எனில் அவளை புதைக்கும் சமயத்தில் உயிருடன் இருக்கும் அவளது கணவனையும் சேர்த்து கல்லறையில் தள்ளிவிட்டு கல்லை கொண்டு கல்லறையை மூடிவிடுவார்களாம். அதாவது வேறு வகையில் இதனை சொல்ல வேண்டுமெனில், மனைவி இறந்து உயிர் வாழும் கணவரை உயிருடன் மனைவியின் கல்லறையிலேயே புதைத்து விடுவார்களாம்.
இதனை தனது நண்பர்கள் வாயிலாக கேட்ட சிந்துபாத் அதிர்ந்து போனார். இந்த பழக்கம் அவ்வளவு நாகரிகமான பழக்கம் இல்லை என்றும் மேலும் அந்த பழக்கம் சீக்கிரத்தில் ஒழிந்துவிட வேண்டும் என்றும் மனதில் தீர்மானித்துக் கொண்டான். அப்சலை அவனது மனைவியின் கல்லறையில் புதைக்கப் போவதாக பறை அறிவிப்பும் முறைப்படி வெளியானது. அதனை கேட்ட அப்சலின் நண்பர்கள் அவனுக்கு கடைசியாக பிரியாவிடை கொடுக்க முன்வந்தனர். பலர் அவனுக்காகவும் அனுதாபம் கொண்டு கதறினர். இறந்து போன பெண்ணை ஒரு சவப்பெட்டியில் பக்குவமாக கிடத்தினார்கள். பின்னர் பெட்டியை மூடி அதை சுமந்து கொண்டு சென்றவர்கள் அவளுடைய கணவனையும் அழைத்துச் சென்றார்கள். நகரத்தை விட்டு தொலைவான இடத்தில் உள்ள கடற்கரையை ஒட்டி உள்ள மலையின் அருகில் சென்று மூடப்பட்ட பெரியதொரு பாறாங்கல்லை புரட்டினார்கள். குகை போல ஆழமாக செய்யப்பட்டிருந்த ஒரு மிகப்பெரிய அறை இருந்தது. அது மிகவும் ஆழமானது. இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு கிணறு போன்ற அமைப்பை கொண்டது. அதில் இன்னும் கூட 1000 பேரை ஒரே நேரத்தில் புதைக்கலாம். அவ்வளவு பெரிதாக இருந்தது. அந்த ஆழமான பள்ளத்தில் அந்த பெண்ணின் பிணத்தை பத்திரமாக சேதாரம் இல்லாமல் இறக்கினர். பிறகு இறந்து போன மனைவியின் கணவனான அப்சலின் 2 தோள்களிலும் பனைநார் கொண்டு கட்டி உள்ளே இறக்கினார்கள். உடன் ஒரு ஜாடி நிறைய நல்ல குளிர்ந்த நீரையும் அந்த பள்ளத்தில் கயிறு கொண்டு உள்ளே இருந்த அப்சல் அருகில் இருக்குமாறு இறக்கினர். பிறகு பிரார்த்தனை செய்வதற்காக 7 மெழுகு திரிகளையும் அவைகளை வைக்கும் ஒரு தங்கியையும் உள்ளே இருந்த அப்சலிடம் கொடுத்தார்கள். அவ்வூர் மக்கள் இப்படியாக அனைத்து பொருட்களும் கொடுக்கப்பட்டு விட்டதா என்று பார்த்த பின்னர் அந்த கல்லறை வாயிலை பெரியதொரு பாறாங்கல்லை கொண்டு மூடினார்கள். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சிந்துபாத்திற்கு இவை எதுவுமே பிடிக்கவில்லை. இது என்ன பழக்க வழக்கமோ தெரியவில்லையே என்று சிந்துபாத் உண்மையில் பெரிதும் வருந்தினார். இதே நிலை நாளைக்கு தனக்கும் வந்து சேர்ந்தால் என்ன செய்வது என்று யோசித்த போது சிந்துபாத்தின் தலையே சுற்றியது. இப்படிப்பட்ட ஊரிலே ஏன் பெண் எடுத்தோம் என்று தன்னைத்தானே முதல் முறையாக நொந்து கொண்டார். பிறகு மாளிகைக்கு சென்ற சிந்துபாத் அன்றைய இரவு உறக்கம் வராமல் தவித்தார். சிந்துபாத்தின் நிலையை பற்றி கேட்ட அவனது மனைவி விஷயத்தை அறிந்து கொண்டாள். பிறகு சிந்துபாத்தை பல விதங்களில் சமாதானம் செய்ய முயற்சி செய்தாள். ஆனால் சிந்துபாத் சமாதானம் ஆகாமல் அந்த பழக்கத்தை மூட பழக்கம் என்று சாடினான். ஒரு பெண் இறந்ததும் கணவன் அவளது பிணத்துடன் சேர்த்து வைத்து புதைக்கப்படுவது கொடுமையிலும் கொடுமை என்றான். அதனை ஆண்கள் சமூகத்திற்கு இழைக்கப்படும் அநீதி என்றான். அதை கேட்ட ஃபாத்திமா சிரித்தாள். பிறகு கோபத்துடன் அவளை முறைத்து பார்த்த சிந்துபாத்திடம், ஊருக்கு ஊர் இது போன்ற ஏதேனும் ஒரு பழக்கம் இருக்கத்தான் செய்யும். இவ்வளவு ஏன், தங்களுக்கு தெரியுமா? பாரத தேசம் என்று அழைக்கப்படும் இந்தியாவில் கணவன் இறந்துவிட்டால் இறந்த உடலை எரிக்கும் போது அவனது உயிர் உள்ள மனைவியையும் சேர்த்து எரியும் சிதையில் தள்ளி எரித்து விடுவார்களாம். அதே போலதான் இதுவும். அது மட்டும் பெண்ணுக்கு இழைக்கப்படும் அநீதி இல்லையா? எங்கள் ஊரில் அது ஆண்களுக்கும் நடக்கிறது, அவ்வளவுதான் என்றாள். இதை கேட்ட சிந்துபாத், ஆணோ பெண்ணோ யாருடைய உயிரையும் யாருக்கும் எந்த வகையிலும் கெடுக்க உரிமை இல்லை. தற்கொலை செய்து கொள்வது கூட ஒரு பாவச் செயல்தான் என்கிறது அறிஞர்களின் சபை. அப்படி இருக்கும்போது இது போன்ற ஒரு அநீதியை இனி நான் இருக்கும் வரையில் இந்த ஊரிலே நடக்க விடமாட்டேன். உடனே இதை பற்றி நாளையே நான் மன்னரிடம் பேச இருக்கிறேன் என்றான். அதை பற்றி புதிய விடியலை கண்டு பூக்கள் சிரித்தன, பறவைகள் பாடின. சில கணங்களில் செவ்வானம் நீலவானமாக மாறியது. அனைவரும் அவரவர் வேலையை பார்க்க புறப்பட்டனர். சிந்துபாத் முதல் வேலையாக மன்னரை காண சென்றான். மன்னரும் சிந்துபாத்தை நல்ல முறையில் வரவேற்றார். சிந்துபாத் மன்னருடன் சாதாரணமாக பேச்சை தொடங்கினார். மன்னரும் நல்ல மனநிலையில்தான் இருந்தார். அதனால் சிந்துபாத்துடன் நன்றாக தான் பேசினார். இதுவே சரியான சமயம் என்று உணர்ந்த சிந்துபாத், மன்னர் பெருமானே, நமது நாட்டில் மனைவி இறந்த பிறகு உயிருடன் இருக்கும் கணவரை கல்லறையில் சேர்த்து இறக்குகின்றோமே, இந்த பழக்கம் சரிதானா? இதனை நாம் நினைத்தால் மாற்றலாமே என்று கேட்டான். சிந்துபாத், இது இந்த நாட்டின் 10 தலைமுறைகளை கடந்து இருக்கும் தொன்று தொட்ட பழக்கம். இதிலெல்லாம் தாங்கள் தலையிடக்கூடாது. மேலும் இந்த நாட்டின் சட்டமே இந்த பழக்கத்துக்கு ஆதரிக்கிறது.
மக்களின் ரத்தத்திலும் இந்த பழக்கம் ஊறி போய்விட்டது. இனி ஒரு பேச்சுக்கே நான் இதனை மாற்ற நினைத்து சட்டம் திருத்து கொண்டு வந்தாலும் அது எனக்கே ஆபத்தை தரும். மக்கள் அதனை விரும்பவும் மாட்டார்கள். மேலும் இந்த பழக்கம் அனைவருக்கும் பொதுவானது. ஏன் எனக்கும் உங்களுக்கும் நாளைக்கு மனைவி இறந்தால் இதே நிலைதான். புரிந்து கொள்ளுங்கள். இனி தாங்கள் இதை பற்றி என்னிடம் மட்டுமல்ல யாரிடமும் பேசக்கூடாது. இது அரச கட்டளை என்று உருமினார் மன்னர். அதை கேட்ட பொறாமைக்கார பிரபுக்களின் கூட்டம் சிந்துபாத்தை அழிக்க இதுவே ஏற்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்று கருதினர். மறுபுறம் மன்னர் இவ்வாறு கூறிய வார்த்தைகள் சிந்துபாத்தை கதிகலங்க வைத்தது. ஏனெனில் இதே நிலைதான் நாளை சிந்துபாத்துக்கும். அதனால் மனைவியின் ஆயுளுக்காக இறைவனை வேண்டிக் கொண்டார். ஒரு நாள் இரவு சிந்துபாத்தை அழிக்க முடிவு செய்த பொறாமைக்கார பிரபுக்களின் கூட்டம் காளிங்கநாகன் எனும் விஷநாகத்தை அவனது அரண்மனைக்குள் படுக்கை அறை அருகே பாம்பாட்டிகளின் துணை கொண்டு விட ஏற்பாடு செய்தது. பாம்பாட்டிகளும் கச்சிதமாக வேலையை முடித்தனர். சிந்துபாத்தின் படுக்கை அறைக்குள் நுழைந்தது காளிங்கநாகம். ஆனால் இதனை அறியாத சிந்துபாத்தும் அவனது மனைவியும் வழக்கம் போல உறங்கிக் கொண்டிருந்தனர். காளிங்கநாகம் சிந்துபாத்தின் அருகே வந்தது. அவனை தீண்ட தயாரானது. தீண்டும் நேரம் சிந்துபாத்தின் மனைவி ஃபாத்திமா ஆழ்ந்த உறக்கத்தில் அவன் மீது தனது கையை போட பாம்பு சிந்துபாத்தை தீண்டாமல் தவறுதலாக பாத்திமாவை தீண்டிவிட்டது. அவள் அலறி துடித்தாள். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த சிந்துபாத் திடுக்கிட்டு எழுந்தான். பாத்திமாவின் நிலையை கண்டு செய்வதறியாது துடித்தான். பாம்பு கடித்த சில மணி நேரத்திற்குள்ளேயே பாத்திமா வாயில் நுரைதள்ளி மாண்டு போனாள். அடுத்த நாள் காலை விஷயம் அரசரின் காதுகளை அடைந்தது. தனது ஆருயிர் மகள் இறந்து போன விஷயத்தை கேட்டு துடித்து போனார் அரசர். விஷயத்தை அறிந்த பிரபுக்கள் சிந்துபாத் சாகவில்லையே என்பதை அறிந்து கவலை கொண்டனர். எனினும் அந்த ஊர் வழக்கப்படி சிந்துபாத்தும் இறந்து போன மனைவியுடன் சேர்ந்து புதைக்கப்படுவது உறுதி என்று எண்ணிய பிரபுக்கள் அகமகிழ்ந்தனர். பிரபுக்களின் எண்ணம் போலதான் எல்லாம் நடந்தது. பாத்திமாவின் உடல் அலங்கரிக்கப்பட்ட சவப்பெட்டியில் வைக்கப்பட்டது. சிந்துபாத்தையும் மாப்பிள்ளை போல அலங்கரித்து பாத்திமாவின் சவ ஊர்வலத்துடன் அழைத்துச் சென்றனர். வேறு வழி தெரியாமல் சிந்துபாத்தும் தனது அதிசய வாளை எடுத்துக்கொண்டு உடன் சென்றார். அரசரும் புறப்பட்டார். பிறகு கடல் அருகே அமைந்திருந்த கல்லறை தோட்டத்தை அடைந்தனர். பாத்திமாவை அடக்கம் செய்ய நேர்த்தியாக அனைத்து சடங்குகளும் நடத்தப்பட்டது. கடைசியாக மன்னர் பாத்திமாவுக்காக சேர்த்து வைத்த நகைகளை அவளுடனேயே கூட புதைத்து விடுமாறு சொல்ல அதன்படியே செய்யப்பட்டது. கயிறு கட்டி குகைக்குள் பாத்திமாவுடன் கூடிய அவளது சவப்பெட்டியை இறக்கினார்கள். உடனிருந்த சிந்துபாத்தையும் அவனது கடைசி விருப்பப்படி முன்பு அவன் பெற்ற அதிசய வாளுடன் அந்த கல்லறை குகைக்குள் கயிறு கட்டி இறக்கினர். உடன் ஒரு ஜாடி நிறைய தண்ணீரும் அனுப்பி வைக்கப்பட்டது. எல்லாம் முடிந்த பிறகு கல்லறையின் வாயில் பெரிய பாறை ஒன்றை கொண்டு மூடப்பட்டது. சவ ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அனைவருமே தத்தமது வழியே தங்கள் தங்கள் இருப்பிடத்திற்கு சென்று அடைந்தனர். வானில் சூரியன் அஸ்தமித்துக் கொண்டிருந்த சமயம் சிந்துபாத் அந்த பிண வாடையை தாங்கிய வண்ணம் கொஞ்சம் தாக்கு பிடித்தவனாய் களைத்து போன நிலையில் கொஞ்சம் நீர் அருந்தி கொண்டு அங்கு ஏதேனும் புதுமை தெரிகிறதா என்று சிறிது தூரம் நடந்து சென்று பார்த்த சமயத்தில் கொஞ்சம் தொலைவில் ஒரு துவாரத்தின் வழியே சில் என்று காற்று வருவதை உணர்ந்தான். போது அந்த குகையில் இருந்த ஒரு சின்னஞ்சிறு விலங்கு அந்த துவாரத்தின் வழியே வெளியே சென்றது. அதையும் சிந்துபாத் பார்த்தான். உடனே சிந்துபாத்தின் மூளை சற்று அதிகமாகவே வேலை செய்தது. இதுதான் இந்த குகையிலேயே வைத்து மிகவும் பலவீனமான பகுதி போல காணப்படுகிறது. கொஞ்சம் முயற்சி செய்து பார்த்தால் நாம் இங்கிருந்து எளிதில் தப்பிவிடலாம் என்று தனது மனதினில் அவன் சொல்லிக் கொண்டான். பிறகு தனது கையில் இருந்த கனமான அதிசய வாள் கொண்டு அந்த துவாரத்தை ஓங்கி 3 முறை அடித்தான். பாறை இடுக்கில் இருந்த எஞ்சிய கற்கள் அனைத்தும் உருண்டு கீழே விழுந்தது. ஒரு ஆள் நுழைந்து செல்லும் அளவுக்கு துவாரம் பெரிதானது.
இனி கவலை இல்லை, இந்த துவாரம் போதும், இதன் வழியே நாம் வெளியே சென்று விடலாம் என்று மீண்டும் தன் மனதினில் எண்ணிய சிந்துபாத் ஓடிச் சென்று தனது வழிச்செலவுக்கு வேண்டி தனது மனைவியின் நகைகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அதனை ஒரு மூட்டையாக கட்டிக்கொண்டான். பிறகு தான் முன்பு ஏற்படுத்திய அந்த துவாரத்தை பயன்படுத்திக் கொண்டு மெல்ல குகையை விட்டு வெளியே வந்தான். அந்த சமயம் நன்கு இருட்டி இருந்தது. குகையை விட்டு விதம் வெளியே வந்த சிந்துபாத் அந்த பொந்தை மீண்டும் துவாரம் வெளியே மற்றவர்களுக்கு தெரியாத வண்ணம் நன்கு மூடினான். பிறகு தான் குகையிலிருந்து தப்பி வந்த சுவடே தெரியாத வண்ணம் மணலில் கால் புதைக்காமல் புல்வெளியில் கால் பதித்து அக்குறுக்கு வழிகாட்டும் பாதையில் நடந்து சென்று கடற்கரையை அடைந்தான். அங்கு மேட்டு பகுதியான ஒரு இடத்தில் நின்றபடி ஏதேனும் கப்பல் வருகிறதா என்று சிறிது நேரம் பார்த்தான். ஆனால் பல மணி நேரம் ஆகியும் கப்பல் ஏதும் அவன் கண்களில் தென்படவில்லை. சற்று நேரம் யோசித்த சிந்துபாத் அக்கடலில் அலைகளின் வேகம் அந்த அளவுக்கு இல்லை என்பதை உணர்ந்து அருகிலிருந்த மரங்களை கொண்டு கச்சிதமாக ஒரு தெப்பத்தை செய்து கொண்டான். தெப்பத்தை கடலில் விட்டு பார்த்தான். அவன் நினைத்ததை விட அது நன்றாகவே கடலில் மிதந்தது. அதனை கொண்டு கடலில் சில தூரம் பயணம் செய்தான். ஒரு இடத்தில் நிறுத்தினான். அதற்கு மேல் சென்றால் ஆபத்து என்பதை உணர்ந்து வேறு ஏதேனும் கப்பல் வருகிறதா என்று பார்த்தபடி காத்திருந்தான். அதிகாலை பொழுதும் விடிந்தது. வானம் பளிச்சென்று காணப்பட்டது. எனினும் சிந்துபாத்தின் நம்பிக்கை மட்டும் குறையவில்லை. பிறவியிலேயே இறையருள் பெற்ற சிந்துபாத்திற்கு சிறு வயதிலிருந்தே விதி சாதகமாக எப்போதும் இருந்து வந்தது. அதனால் அதிர்ஷ்டம் அடிக்கடி அவனது கரங்களை முத்தமிட்டது. அதே போலத்தான் இந்த முறையும். ஆம், சிந்துபாத்தின் நம்பிக்கை வீண் போகவில்லை. அவன் எதிர்பார்த்தபடியே அவன் தெப்பத்தில் இருந்த அந்த இடத்திலிருந்து சற்று வெகு அருகில் அந்த வழியாக ஒரு படகு சென்றது. மீனவர்கள் பலர் பாடிக்கொண்டும் துடுப்பை போட்டுக்கொண்டும் வழக்கம் போல தங்கள் மீன்பிடி தொழிலை செய்ய விரைந்து கொண்டு இருந்தனர். அவர்களை நோக்கி சிந்துபாத் பலமாக கூக்குரல் எழுப்பினான். கைகளை பலமாக தட்டினான். தனது வாளை கொண்டு நீரில் சலசலப்பை ஏற்படுத்தினான். அவனது முயற்சிகள் அனைத்தும் ஒரு சேர அவனுக்கு பலன் அளித்தது. படகில் இருந்த மீனவ தலைவன் சிந்துபாத்தை கண்டுகொண்டான். உடனே சிந்துபாத் இருக்கும் திசையை நோக்கி படகை செலுத்த சொன்னான். படகு விரைவாக செலுத்தப்பட்டது. சிந்துபாத்தின் அருகில் வந்து சேர்ந்தது. சிந்துபாத்துக்கு அந்த படகில் இருந்த நல்மனம் கொண்ட பலர் உதவ பத்திரமாக படகில் ஏறிக்கொண்டான். படகும் மதிய வேளையில் ஜாவா என்னும் தீவை அடைந்தது. அந்த இடைப்பட்ட காலத்தில் மீனவ தலைவனிடம் சிந்துபாத் தனது கதையை கூறி முடித்தான். சிந்துபாத்தின் மனைவி இறந்ததை கேட்ட மீனவ தலைவன் அதற்காகவும் மிகவும் வருந்தினான். பிறகு தன்னை நம்பி வந்த சிந்துபாத்தை பத்திரமாக ஜாவாவில் இருந்த ஒரு பெரிய துறைமுகத்தில் கொண்டு சென்று சேர்த்தான். அந்த மீனவ தலைவன் அந்த துறைமுகத்திற்கு பாக்தாத் செல்லும் சில வணிக கப்பல்களும் வாரத்திற்கு ஒரு முறை வந்து போகும் என்று கூறினான். அன்றைய தினம் மாலையும் ஒரு கப்பல் வரும் என்று அனைவரும் ஏற்கனவே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தனர். உரிய நேரத்தில் பாக்தாத் செல்லும் அந்த கப்பலும் வந்து சேர்ந்தது. அதில் சிந்துபாத்தை ஏற்றிவிட்டான் மீனவ தலைவன். அந்த உதவிக்கு பிரதிபலனாக சிந்துபாத் அந்த மீனவ தலைவனுக்கு இறந்து போன தனது மனைவியின் சில நகைகளை கொடுக்க முன்வந்தான். ஆனால் பேராசை இல்லாத மீனவ தலைவன் சிந்துபாத் கொடுத்த நகைகளை கையில் வாங்கி மனம் கேட்காமல் அதை சிந்துபாத்திடமே திருப்பிக் கொடுத்து, தாங்கள் இதனை தங்களது இறந்த மனைவியின் ஞாபகமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கண்டிப்பாக கூறிவிட்டான். சிந்துபாத்தும் மீனவ தலைவனின் பெருந்தன்மையை பாராட்டி பல முறை நன்றி கூறினான். பிறகு மீனவ தலைவன் விடைபெற்றான். பாக்தாத்திற்கு செல்ல வேண்டிய அந்த குறிப்பிட்ட வணிக கப்பலும் புறப்பட்டது. சிந்துபாத் இறந்த தனது ஆருயிர் மனைவியை நினைத்துக் கொண்டே இரவும் பகலுமாக கப்பலில் காலத்தை கழித்தான். ஃபாத்திமாவுடன் அவன் கழித்த காலங்கள் இனி திரும்பி வரப்போவதில்லை என்பதை உணர்ந்து தன்னைத்தானே தேற்றிக் கொண்டான் சிந்துபாத். எனினும் ஏனோ அவன் மனம் மேலும் மேலும் நடந்து முடிந்த பழைய சம்பவங்களை எல்லாம் நினைத்து பார்த்து அழுதது. தன்னுடன் முன்பு புறப்பட்டு வந்த வேலையாட்கள் 100 பேரும் இறந்த அந்த சமயம் சிந்துபாத்தின் மனத்தை உலுக்கியது.
பாக்தாத் சென்றதும் இறந்து போன நபர்களின் உறவினர்களிடம் தான் என்ன சொல்லப் போகிறோம் என்பதை சிந்துபாத் நினைத்தபோது அவன் நா துக்கத்தில் வறண்டது. பல நாட்கள் பிரயாணத்திற்கு பிறகு சிந்துபாத் வந்த கப்பல் பாக்தாத் நகரத்தை அடைந்தது. வெகு நாட்களுக்கு பிறகு தனது ஊருக்கு வந்து சேர்ந்தான் சிந்துபாத். அதனை கேள்விப்பட்ட அவனது நண்பர்கள் உடனுக்குடன் அவனை வந்து பார்த்தனர். அவர்களிடம் சிந்துபாத் தனது பயண அனுபவத்தை பகிர்ந்து கொண்டான். அவனுடன் சென்ற வேலையாட்கள் 100 பேருமே இறந்துவிட்டனர் என்ற செய்தி அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இறந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் அளித்தான் சிந்துபாத். அத்துடன் அந்த 100 பேரின் குடும்பத்துக்கும் அவர்களின் வாழ்க்கைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் தார்மீக ரீதியாக கொடுத்து தீர்த்தான். இதனால் அவனது செல்வம் பெரும் அளவில் செலவானது. உண்மையில் அந்த 100 பேரும் உயிருடன் இருந்திருந்தால் கூட அவ்வளவு தினார்களை தங்களது குடும்பத்திற்கு சம்பாதித்து கொடுத்திருப்பார்களா என்று சந்தேகம்தான். அந்த அளவுக்கு சிந்துபாத் இறந்தவர்களின் குடும்பத்தினர் அனைவருக்கும் தன்னாலான பொருள் உதவிகளை செய்தான். சிந்துபாத்தை பொறுத்தவரையில் பணம் பெரிய விஷயமாக இருக்கவில்லை. காரணம், அந்த 100 வேலையாட்களும் அவனிடம் விசுவாசத்துடன் நடந்து கொண்டவர்கள். இப்படியாக தனது எல்லா கடமைகளையும் முடித்துவிட்ட சிந்துபாத் அவனது மாளிகையிலேயே சில காலம் தங்கினான். ஃபாத்திமாவை நினைத்து நினைத்து மனதிற்குள் வருந்தினான். அவள் இருந்திருந்தால் தன்னை இப்படி பசியுடன் விட்டு இருக்க மாட்டாளே என்று நினைத்து நினைத்து பல நாட்கள் அவன் அழுதான். சில சமயங்களில் ஃபாத்திமா தனது பெயரை சொல்லி அழைப்பது போல உணர்வான். அதனால் அக்கணம் மகிழ்வான். அது பிரிமை என்று அறிந்து மறுகணம் அழுவான். தன்னந்தனியான அந்த மாளிகையில் தன்னை தானே அவன் தேற்றிக் கொள்வான். பல சமயங்களில் நிலவின் குளிர்ந்த காற்று கூட அவனை சுட்டு எரித்தது. சில சமயங்களில் இறந்து விடலாமா என்று கூட சிந்துபாத் நினைப்பான். ஆனால் தான் இறந்தால் தன்னுடன் இருக்கும் ஃபாத்திமாவின் நினைவுகளும் சேர்ந்து இறந்து விடுமே என்பதனால் தனது முடிவை உடனுக்குடன் மாற்றிக்கொள்வான். இப்படியே மனதில் வலியை சுமந்து கொண்டு தன்னை காண வருபவர்களிடம் தனது வருத்தத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் உள்ளம் அழுதாலும் உதடுகளாவது சிரிக்கட்டுமே என்றபடி தனது வாழ்நாளை ஓட்டி வந்தான் சிந்துபாத். ஆம், இப்படித்தான் சிந்துபாத்தின் காலங்கள் அவன் பார்த்து பார்த்து கட்டிய அந்த ஆடம்பர மாளிகையில் அமைதியாக கழிந்தது. சிந்துபாத்தின் இந்த நிலையை அறிந்த அவனது நெருங்கிய நண்பர்களுள் ஒருவரான அக்கீம், இப்படியே நண்பன் சிந்துபாத்தை விட்டுவிடக்கூடாது, அவனுக்கு நல்லதொரு வழியை காட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தான். கடல் பயணத்தின் மீது சிந்துபாத்திற்கு இருந்த மோகத்தை பயன்படுத்தி தன்னுடன் மீண்டும் வர்த்தகம் செய்ய கப்பலில் வருமாறு சிந்துபாத்துக்கு அழைப்பு விடுத்தான். முதலில் சிந்துபாத் இதற்கு மறுப்பு தெரிவித்தான். ஆனால் அக்கீம் சிந்துபாத்திடம், சிந்துபாத், நான் உன்னை மீண்டும் ஒரு செல்வந்தனாக பார்க்க விரும்புகிறேன். அத்துடன் உன்னை போன்ற நல்லவர்கள் செல்வத்தை சேர்த்து கொண்டால் அது உரிய நேரத்தில் ஏழைகளின் கரங்களுக்கு சென்று அவர்களின் பசியை போக்கும். அதற்காக வேண்டியாவது மீண்டும் உனது வியாபாரத்தை தொடங்கு என்று கூறி மிகவும் வற்புறுத்தினான். சிந்துபாத்தும் தன்னிடம் இருந்த எஞ்சிய பொருட்களை விற்று அவற்றையே மூலதனமாக்கி வியாபாரத்திற்கு வேண்டிய சரக்குகளை வாங்கினான். அதனை கப்பலில் ஏற்றினான். ஆனால் சிந்துபாத்தின் நண்பனான அக்கீமால் அவன் சொன்னபடி சிந்துபாத்துடன் வர முடியாமல் போகவே அவனது பொருட்களையும் தானே விற்று கொடுக்க தீர்மானித்து அதனையும் கப்பலில் ஏற்றிக் கொண்டான் சிந்துபாத். சிந்துபாத் மீண்டும் தனது வியாபாரத்தை தொடங்கியதைக் கண்ட மற்ற வணிகர்கள் அகமகிழ்ந்து அவனை வரவேற்றார்கள். எல்லோரும் சந்தோஷமாக பேசி மகிழ குறிப்பிட்ட நேரத்தில் கப்பல் புறப்பட்டது. இவ்வாறாக சிந்துபாத்தின் மூன்றாவது கடல் பயணம் தொடங்கியது.